ஒரு அரசன், ஒரு காலத்தில் தேவனோடு வாழ்ந்தவன், தேவனை அறிந்தவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அஞ்சனம் பார்த்து குறி சொல்லி எனக்கு உன்னிடத்தில் சொல்லுகிறவனை எழுப்பி வர சொல். இது தேவையில்லாத ஒரு வார்த்தை. இன்னைக்கு திரும்ப இதுதான் இன்னைக்கு நடக்குது. அடுத்தவங்களை வீழ்த்துவது, அடுத்தவங்களை என்ன பண்ணுவது. அன்பானவர்களே, உங்களுடைய எதிர்காலம் அவர் கரத்தில். ஆண்டு சொல்கிறார், பழி வாங்குவது எனக்குரியது, அதை நான் பதில் செய்வேன். அந்த காரியங்களை நீங்கள் திரும்பமாக நீங்கள் பார்க்கலாம். அந்த ஸ்திரீ சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறிஸ்துவின் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கின செய்தியை நீர் அறிவீரோ? என்னை கொன்று போடும்படி நீ என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? யோசிச்சு பாருங்க, அவளுக்கு கூட தெரியுது இது தவறு, இது பாவம். திரும்ப சொல்லுகிறேன், நீர் என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? Even the people who are doing that kind of work, they know it is a wrong. நீ என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன? அப்பொழுது சவுல், இந்த காரியத்திற்காக உனக்கு பொல்லாப்பு வராது என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இது ஒரு பொய். ஒரு பொய் இன்னொரு பொய்க்கு வழிநடத்தும். தவறான உறவு, ராங் அப்ரோச். யோசிச்சு பாருங்க, அந்த தொடர்பே தவறானது, தவறான வார்த்தை, தவறான கிரியை, தவறான தொடர்பு. ஆனால் அவன் சொன்ன வார்த்தை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று அவளுக்கு கர்த்தர் மேல் ஆணையிட்டான். பாவம் செய்கிற மனுஷனுக்கு கர்த்தர் வந்து எப்படிலாம் தோன்றுவார் பாருங்க. கர்த்தர் மேல் இன்றைக்கி நிறைய பேர் சத்தியம் சொல்கிறாங்க, அது சக்கரை பொங்கல் மாதிரி. துணிகரமான பாவம், துணிகரமான செயல்பாடு, துணிகரமான பொய். ஆனால் கர்த்தர் மேல் ஆணையிட்டு ஆண்டு சொன்னார், என் வார்த்தையை வீணிலே வழங்காதிருப்பாயாக, என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. இன்றைக்கு பீப்புள் யூஸிங் வெரி சீப். அன்பானவர்களே, நீங்கள் விலையேறப் பெற்றவர்கள், நீங்கள் மலிவானவர்கள் அல்ல. விலையேறப் பெற்ற கர்த்தருடைய வார்த்தை இது மலிவானதல்ல. இன்னைக்கு பாருங்க, எதுக்கு செலவு பண்ண ஜனங்க கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ பணமா? ஆனால் தேவையில்லாத ஒன்றுக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு செலவு பண்ணுற கஷ்டம். வசனம் கேட்கணுமா? செலவு பண்ணி வசனம் கேளுங்க. தியாகம் பண்ணி கொஞ்சம் தூரம் போய் வசனம் கேளுங்க. வாகனம் அதுக்கு பஸ் ஃபேர் ஆகும், ஆட்டோ ஃபேர் ஆகும். ஆனால் அதை விட நீ கேட்கிற வார்த்தை மேலானது. ஜனங்களுக்கு புரியல. அந்த அவனுடைய கிரயம் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை, அர்ப்பணம் இல்லாமல் ஆசீர்வாதங்கள் இல்லை. அடுத்த வார்த்தை, அப்பொழுது ஸ்திரீ, உமக்கு நான் யார் எழுப்ப வேண்டும் என்றார். அதற்கு